செல்லக்குட்டீஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஆயுத பூஜை அண்டு சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கும் தமிழச்சி GARDEN நம்ம கார்டனில் தான் இருக்கிறோம். எனக்கு வந்து இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே சிசர்ஸ் வச்சுங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நறுக்கி சில இதை வந்து ஹார்ட் புண் பண்ணுறதை பண்ணி களைஞ்சி இலை பூவெல்லாம் கட் பண்ணி இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா பிளான்ட்ஸ் வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம் ரீபாட் ஒர்க் பண்ணுறதுக்காக. அட் அ டைமில் எல்லாத்தையுமே பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணி ஆகணும். அதுக்கு நாள் கிழமையெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அங்கே தண்ணி விட்டுட்ருக்காங்க ஒருத்தவங்க. அந்த பக்கம் க்ரீன் ஷீட் போட்டிருக்கோம். இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இப்போ இவங்களை வைக்கிறதுக்காக அங்கே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தெரியுதுங்களா? இவங்கெல்லாம் ஆல்ரெடி மதர் பிளான்ட்ஸ். இது எல்லாமே நம்மளோட மதர் பிளான்ட்ஸ். பார்த்திங்கன்னா ஃபுல் இந்த மதர் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாருமே சீட்ஸ் போட்டு வச்சுருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி ஆயுத பூஜை. நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்றது இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். நம்ம ஒரு தொழில் தேர்ந்தெடுத்துட்டோம், பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, தமிழச்சி GARDEN எப்படி ஒரு நாளைக்கு இத்தனை பார்சல் போடுறீங்க, இவ்வளோ இது பண்ணுறீங்க, ரெடி பண்ணி நீங்கள் பாட்டுக்கு அனுப்பிட்டே இருக்கீங்க, எப்படி சிஸ்டர் சமாளிக்கிறீங்க, ஃபேமிலி இருக்குது எல்லாமே சொல்கிறீங்க இல்லையா? ஒரு விஷயத்தில் கமிட் ஆகிட்டோம் அப்படின்னா அதில் முழுசாக இருக்கணும். அது ஒன் பிஸ்னஸ் அப்படின்னு வந்துட்டால் கண்டிப்பாக சில இதை இழந்தால் தான் சில இதை பெற முடியும். ஸோ இழக்கிறோமா இல்லை அதை நம்ம எப்படி இது பண்ணிக்கிறோங்கிறது நம்ம அவங்கவுங்களோட மைண்ட் செட். அன்றைக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, வயசாயிட்டே போகுது, வயசாயிட்டே போக போக உடம்பும் ஒரு மாதிரி இதாகுது, எப்படி பண்ண போகிறோமோ தெரில. ஐயோ அது மைண்ட் செட் அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஆமாம் இல்லை மைண்ட் செட் தான், நம்ம ஏன் அந்த ஏஜை வந்து age is just a number அப்படின்ற மாதிரி போயிட வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது ஒன்று. இன்னொன்று, மற்ற மற்ற பிஸ்னஸில் என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் கார்டனிங் பிஸ்னஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உயிர் பொருள், இது உயிரோடு நம்ம இது பண்ணுறது. ஒன்று ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழிலை பற்றி முதல்ல எந்த தொழிலில் எந்த தொழிலாக இருந்தாலும் போகிற போக்கில் செஞ்சுட்டு போனால் அது சக்ஸஸ் ஆகாது. தமிழச்சி GARDEN இன்னைக்கு 2008 அடினியம் நான் வாங்கணும்னு அடினியம் வந்து வாங்கி அது என் கலெக்ஷனில் சேர்த்து 2008னா எத்தனை வருஷம் நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கிட்ட ஆகுதா, 17 வருஷத்துக்கிட்ட ஆகுது. அதில் என்னோடய கலெக்ஷன்ஸ், நான் அதை வளர்க்குறது, அதுக்கப்புறம் இதில் அனுபவம், இதில் உள்ள ஸ்பீசிஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் அதோட கிராஃப்ட் பண்ணுறது, சீடு க்ரோனு, நிறைய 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 விஷயங்களை வந்து கற்றுட்டு இப்போ கொஞ்ச நாளாக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கொஞ்சம் வருஷங்களாக தான் சேலுங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எனி பிஸ்னஸ் நீங்கள் வந்து அதில் உள்ள எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் நுணுக்கத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்றைக்கி வரைக்கும் அப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமான்னு கேட்டால் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கல. நம்மளால் என்னென்ன முடியுதோ இன்னும் நிறைய கற்றுக்கிட்டே தான் இருக்கும், அப்டேட் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ பிஸ்னஸ்னு ஒன்று வந்துட்டோம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நல்ல நாள், நாளைக்கு இது, இதுக்கெல்லாம் இது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்றைக்கி ஆயுத பூஜை, அப்பா இந்த வாரம் பூரா உழைச்சிட்டோம், இந்த மாதம் பூரா உழைச்சிட்டோம், இந்த வருஷம் பூரா உழைச்சிட்டோம், ஒரு 2 மாதம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம், 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்குவோம் அப்படின்னெல்லாம் இருந்துட்டோம் அப்படின்னா அது வந்து ரெஸ்ட் தேவையான்னு கேட்டால் அந்த ரெஸ்ட்டை ஒதுக்கி வச்சு எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னோடது. அன்னன்னைக்கு அந்தந்த ரெஸ்ட்டை வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ பாடிக்கு அதை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணோன்னா சஸ்டெயின் பண்ணி நம்மளால் வந்து ஒரு வேலையை வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னோடது. அதே மாதிரி இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா, இன்னைக்கு காலைல எந்திரிச்சோன்னே இன்றைக்கி ஒரு நாள் பிள்ளைங்களோட இருப்போம், சாக்ரிஃபைஸும் பண்ணணும், அவங்களோட இருப்போம், நல்லா சமைப்போம், சாப்பிடுவோம், இருப்போம் அப்படின்னு ஒரு ஸ்பெண்ட் பண்ணி அதை இது பண்ணலாம் அப்படின்னு இருந்திருந்தோம்னா இன்றைக்கி நம்ம வேலை ஆகாது. அதான் எனக்கு தோணுச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி விடுறாங்க. இதெல்லாம் சீட் க்ரோன்ஸு, சீட்ஸ் போட்டும் வளர்த்துட்ருக்கோம். மற்ற இது இங்கே சீட் க்ரோனில் பெரிய பிளான்ட்ஸ் இருக்குது, இங்கே இது இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், பழைய மண்ணெல்லாம் தட்டி இது பண்ணிவிட்டு புது மண்ணில் தான் வைக்க போகிறேன். இதுக்கான வேலையாக தான் இதை பண்ணுறோம். வேலையாட்கள் கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி கண்டிப்பாக சாமி கும்பிட்டு இது பண்ண நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால நம்மளே இதை பார்த்துடலாம்டான்னு சொல்லி நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். பட் இதை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம விட்டுருவோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஃபேமிலி இருக்குது, போகணும். ஏன்னா கம்பெனி இருக்குது, ஷோரூமுக்கு கண்டிப்பாக ஆயுத பூஜை கொண்டாடியே ஆகணும். நம்மள ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இது பண்ணணும். ஸோ பொங்கல் வைக்கணும், சுண்டல் வைக்கணும், அதெல்லாம் நம்மளோட சோஃபியா ஸ்டீஃபன் பிளாக்ல வரும் பாருங்கள். பொங்கல் சுண்டல் வச்சு இன்றைக்கி கொஞ்சம் வடையும் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பட் I don't know பண்ண முடியுமா என்னன்றது எனக்கு தெரியல. பட் ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்ட்டாக பண்ணணும். என்னன்னா சில பேர் பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி தொடங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 10 நாள் வேலை பார்த்துட்டு கை வலிக்குது, கால் வலிக்குது, அப்பா முடியலப்பா அப்படின்ற போது தான் என்ன பண்ணுது, சக்ஸஸ் ஆக முடியாமல் போகிறது. தமிழச்சி GARDEN அப்போ சக்ஸஸா சிஸ்டர்னு கேட்டால் எப்பயுமே சொல்லுவாங்க ஒருத்தவங்க, பெரியவங்க ஒருத்தவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது, என்ன உங்களை பார்த்து ஒருத்தவங்க அப்பா உங்களுக்கு என்னப்பா அப்படிலாம் சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் என்ன சொல்லணுமா, ஆமாம் போங்க. இப்போல்லாம் காமனாக அப்படி தான் வரும் நம்மளுக்கு. ஆமாம் நாங்கள் என்னத்த நல்லாயிருக்கோம் அப்படி சொல்லக்கூடாதாம்மா. ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லணுமா, ஆமாம் நல்லா தான் இருக்கும். அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு தான். நம்ம உங்களுக்கு என்னப்பா நல்லா தானே இருக்கீங்க போது நம்ம என்ன சொல்லணுமா, நல்லா இருக்கும். அப்போ தமிழச்சி GARDEN சக்ஸஸா அப்படின்னு கேட்டால் சக்ஸஸாக இருந்துகிட்டே ஐயோ இதை சொன்னால் அவங்களுக்கு இதாயிடுமோ, அதை சொன்னால் அவங்களுக்கு இதாயிடுமோ அப்படிலாம் நினைக்கக்கூடாது. சக்ஸஸ் ஆமாம் அஃப்கோர்ஸ் சக்ஸஸ் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எனக்கு தேவையான செடியை வச்சேன், வளர்த்தேன். அதுக்கப்புறம் என் மாடி தோட்டத்தில் வச்சேன், அதுக்கப்புறம் வீட்டு போர்ட்டிகோவில் வச்சேன், வெளியில் வச்சேன், இன்னொரு ஒரு பிளாட்டில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து மாற்றி இன்னொரு இடத்துல வச்சேன், இங்கேருந்து மாற்றி இன்னொரு இடம். இப்படி நம்மளோட ஸ்கேல் பெருசு பண்ணிகிட்டே போகணும். அதுதான் ஒரு சக்ஸஸோட என்ன சொல்கிறது, சக்ஸஸோட ஒரு எடுத்துக்காட்டு, இல்லைன்னா சக்ஸஸோட ஒரு என்ன சொல்லுவதுங்க, உதாரணம்னு வந்து நான் சொல்லுவேன் நான். ஸோ சக்ஸஸாக தமிழச்சி GARDEN போயிட்டுருக்கோன்னு கேட்டால் ஆமாம். ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா அதோட ஸ்டாக்கை பொறுத்தும் இருக்குது. இவ்வளோ தூரம் நம்ம இது ஒரு ஸ்டாக் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், இது என்னோட ஒரு 5% ஸ்டாக் அப்படின்னு தான் சொல்லுவேன் மதர் பிளான்ஸுக்கு. ஓகே, இந்த பிளான்ஸ்லாம் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஸோ இதில் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, பிஸ்னஸ்ன்றதை ஒன்று தொடங்கிட்டு கை வலிக்குது, கால் வலிக்குது, என்னால் முடியலை, இது இல்லை அதில் யாராவது நம்மளுக்காவது பார்த்து தருவாங்களா, ஐயோ அப்பா அவங்கள மாதிரிலாம் நம்மளால் முடியாது, பாப்பா இவங்கள மாதிரிலாம் முடியாதுன்னா நம்ம என்றைக்கும் அடுத்தவங்கள அண்ணாந்து பார்த்துட்டு உட்காந்துட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ நம்மளுக்குன்னு ஒரு வழியை வகுக்கணும், இதுதான் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக போகணும். நம்ம வந்து ஒரு 18 வயசு 20 வயசு சின்ன குழந்தைங்க கிடையாது. நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோம். இனிமேலும் நம்ம இப்படியே இருக்கக்கூடாது, நம்ம ஒரு முயற்சியை பண்ணணும். கார்டனிங்னா சும்மா கிடையாது. சரி ஏதோ எடுத்தோம் சும்மா இந்த அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்கன்னா எந்த தொழிலையும் யாரும் செஞ்சு முடிக்க முடியாது. முழு முயற்சியாக அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அதில் நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது தான் கண்டிப்பாக 10 to 20% அடி வாங்கும். அதையும் தாங்கிக்கிற சக்தியும் நம்மளுக்குள்ள நம்ம வளர்த்துக்கணும். ஐயோ இது அவ்வளோதான்டா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. தொடர்ந்து தொடர்ந்து வேலை பார்க்கணும், தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்கணும். இல்லை இன்னைக்கு வந்து சொல்கிறேன்ல, இன்னைக்கு வீட்டில் நான் உட்காந்துட்டேன் அப்படின்னா முடிஞ்சுச்சு, இந்த வேலைகள் எதுவுமே நடக்காது. சாப்பிடுவோம், தூங்குவோம், எந்திரிப்போம், நார்மலான ஒரு இதில் வந்து நம்ம போயிட்டே இருப்போம். அது கிடையாது. பிஸ்னஸ்ங்கிறது டிஃப்ரெண்ட். அதுக்குள்ளே வந்து பார்க்கும்போது தான் அதோடது தெரியும். ஒன்ஸ் அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அதோட ருசி வேறு மாதிரி இருக்கும். அது என்னென்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும்தான் அதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அந்த வேலையை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கவே முடியாது. இன்ட்ரெஸ்டோட மட்டும்தான் செய்ய முடியும். வாவ், பிங்க் ஏரோ, நம்மளோட பிங்க் ஏரோ. அதுவும் இன்ட்ரெஸ்ட் இருந்து ஒரு தொழிலை நீங்கள் செய்கிறீங்க, ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு அது கண்டிப்பாக சக்ஸஸில் தான் போய் முடியும். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு வாயிலே சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பேர் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத என்ன பண்ணணும், செயல்படுத்தணும், செயல்படுத்தி காமிக்கணும். இன்றைக்கி சும்மா ஒரு 4 இது செஞ்சேன் போதும், நாளைக்கு இது செஞ்சேன், அது பண்ணேன் இது பண்ணேன் அப்படி பண்ணக்கூடாது. தொடர்ந்து அதில் வேலை பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபேமிலியும் பார்க்கறதில்ல, எப்போ பார்த்தாலும் அப்போ ஓடிக்கிட்டே இருக்கீங்களா, இது பண்ணி எதுக்கு தான், ஃபேமிலிக்காக தானே. கண்டிப்பாக ஃபேமிலிக்கான டைமை நான் அதான் சொல்லிட்டேன். 2 நாள் 1 நாள் 3 நாள் ஹாலிடே வரப்போ அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு ஃபேமிலி அப்படி செய்ய வேண்டாம். எவ்ரிடே நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம். நம்ம வீட்டில் இருக்கும்போது ஒரு 2 hours 1 hour பிள்ளைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுற டைம், மற்ற டைம் அப்படி தான் நம்ம வந்து நேரத்தை ஒதுக்கி பண்ணிக்கணுமே ஒழிய எந்த விதத்துலையும் பிஸ்னஸை விட்டுறவே கூடாது. எல்லா நாளுமே நீங்கள் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க டாக்டர்ஸு, ஓடாமல் இருக்காங்களா, பேஷண்ட் பார்க்காம இருக்காங்களா, இல்லை மற்ற விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி தான் இதுவும். இப்போ நிறைய பேர் சக்ஸஸ் என்ன சக்ஸஸ் என்னன்னு கேட்குறீங்கல்ல, அதுவும் மெயினாக அந்த கார்டனிங் இதில் உக்காந்து இருந்துட்டு யாருமே வந்துடாது காசு யாருக்கும். அதுக்கான முயற்சியை செய்யணும், அதுக்கான வேலைகளை செய்யணும், வேலை செஞ்சுட்டே இருக்கணும், அதுக்கு பலன் கிடைக்கும். உள்ளூர உங்களுக்குள்ள எண்ணம் முதல்ல தூய்மையாக இருக்கணும். இதை நான் எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன். அப்படி எண்ணம் முதல்ல தூய்மையாக இருந்துகிட்டே இருக்க சொல்ல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பார். நீ போகிற வழி சரி, நான் இன்னும் ஒன்று மேன்மேலே கொண்டு வந்துட்டே இருப்பேன், உன் எண்ணம் சரி. இப்போ இதில் போயிட்டு நான் என் சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுக்கு ஃபோனை போட்டு காலையிலேருந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பிளா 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 யாரை பற்றி பேசுவோம், ஒன்று நம்மளை பற்றி பேசுவோம், இல்லை அவங்கள பற்றி பேசுவோம். ஒரு 2 நிமிஷம் ஆனால் இன்னொருத்தவங்களை பற்றி பேச ஆரம்பிப்போம். அப்படி தொட்டு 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 இதெல்லாம் இது உண்மையா இல்லை நீங்களே சொல்லுங்கள். பேசி முடிச்சுட்டு ஐயோ இவ இதை அங்கே சொல்லியிருப்பாளோ, அவள் இதை இங்கே சொல்லியிருப்பாளோ, இவளை பற்றி நம்ம இப்படி பேசிட்டோம் அப்படி பேசிட்டோமே அந்த பேச்சுலையும் ஒரு நிம்மதி இல்லை. இதுவா வாழ்க்கை? இதுவா வாழ்க்கை? யாரை பற்றி யாரோ யாருக்கிட்டேயோ போய் பேசிட்டு திரும்ப அவங்க யாருக்குமே யாரும் ட்ரஸ்ட் வர்த்தியாகவும் இருக்கிறதில்ல. அப்படிப்பட்ட நேரத்துக்கு இந்த இயற்கையோட ஒன்றிச்சு இவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவங்களோட நம்ம பயணிச்சுட்டு போகிறோம். இதில் சொல்லுவாங்க சில பேர் வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு இருக்காங்க, ஒரு ஃபோன் பண்ணி கூட நம்மளுக்கெல்லாம் பேச மாட்டாங்க, அவங்க ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. நோ ப்ராப்ளம், பேச தான் செய்வாங்க, நம்ம அதை ஏற்றுக்க தான் வேணும். ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணணும்? என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் யாருக்கும் ஹார்ம்ஃபுல்லாக இல்லை, நான் யாருக்கும் என்னால் இந்த பிரச்சனை உன்னால் இந்த பிரச்சனைன்னு வர வைக்க இல்லை. நம்ம போய் ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்கள்ட்ட பேச போக தானங்க பிரச்சனை வரும். பேசாமே இருந்துட்டா அது வரவே வராதுங்கிறது என்னோடது. அதனால் எனக்கு சிரிப்பு வந்துச்சு இடையில ஒரு விஷயம் நினச்சி, பட் வெளில சொல்ல முடியல என்னால். அதனால் என்ன பண்ணுறது, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு பிஸ்னஸ்னு ஒன்று தொடங்குங்க. எல்லாரும் அதுக்குள்ளே மூழ்கி போங்க, அதிலே தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு ஆத்மாத்மான திருப்தியும் இருக்கும். உங்களுக்கு ஒரு சாதிச்சுட்டோம், என்னமோ ஒரு இது பண்ணிட்டோம்டா நம்ம அப்படிங்கிற ஒரு தெம்பும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவாங்க, தெரியுமா அவங்க இப்படி அவங்க அப்படி அவங்கெல்லாம் இப்படி இப்படிலாம் இருக்காங்க அப்படிம்பாங்க. கடைசியில் பார்த்தா அன்னைக்கு மத்தியானமே அவங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு எப்படி தோணும், என்னடா கூப்பிட்டு வச்சு இவ்வளோ சொன்னீங்களேடா, ஆனால் என்னடா கடைசியில் அவங்களோட சாப்பிட்டுட்டு அவங்களோட ஏப்பம் விட்டுட்டு போயிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் எதுடா உண்மையாக பேசுறீங்க? இந்த ஆராய்ச்சியெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இனிமேல் யாரும் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சாலும் உட்காரக்கூடாது. அந்த மனநிலைமையெல்லாம் இருக்கணும். அப்படின்னா இது வந்து நான் வந்து ஸ்மால் ஸ்கேலில் நம்மளுக்கு விரலுக்கேற்ற வீக்கம் செய்யணும். பிஸ்னஸ் எப்படி சக்ஸஸ் ஆகுதுன்னு கேட்டால் அதுக்கான விளக்கத்தை தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ சக்ஸஸ் ஆகணும், தொடர்ந்து இது பண்ணணும்னா எப்படின்னு கேட்டால், ஒரு நல்ல நாள் பெரிய நாள்னாலுமே கூட நம்மளுக்கு டைம் இருக்குது, நம்மளால் முடியும்னு நினைக்கிறப்ப இப்போ 2 o'clock 2:30 ஆயிடுச்சு, என் வேலையெல்லாம் முடிஞ்சு இலையை அடிச்சுட்டேன், இதெல்லாம் இது பண்ணி வச்சுட்டேன், பாட் பண்ணி இன்னொரு நாளைக்கு வச்சு விட்ருவேன். இதில் போயிட்டு நான் இன்னைக்கு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைனாலும் நான் வந்து உலகத்தோடு ஒத்து போக மாட்டேன், நான் கம்பெனியாக நீங்கள் வச்சுருக்கீங்க, நீங்கள் சமைச்சுக்கோங்க, என்னமோ பண்ணுங்கள், நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு நினச்சிட்டுலாம் சொல்லிட்டு இருந்தோன்னா அது தப்பு. நம்மளுக்கான இதையும் பார்த்துட்டு அவங்களுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் அந்த குறிப்பிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது பண்ணணும். சோஃபியா ஸ்டீஃபன் விலாகில் வரும் பாருங்கள், சாமி கும்பிட்றது வரும். ஷோரூமும் காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. I think இதுலேயும் அதுலேயுமே சேர்ந்து போட்டுடலான்னு பார்க்குறேன். இதை மட்டும் இப்போ நம்ம இலையும் இதெல்லாம் அடித்து வச்சுட்டு ஒரு வாஷ் ஃபுல்லாகவே இப்படியே வாஷ் பண்ணி விட்டுறலாம். வாஷ் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா நான் தனித்தனியாக வாஷ் பண்ண டைம் இல்லை இப்போது, நான் வாஷ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து பாட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ மதர் பிளான்ட் செக்ரிகேஷன் தான் உங்களுக்கு தெரியும் நடந்துட்டுருக்கு, ரீபாட் ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஸோ சக்ஸஸோட மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டால், தொடர்ந்து வேலை செய்கிறது, அந்த வேலையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே இறங்குறது. மொட்டை தாத்தா ஏதோ குட்டைக்குள்ளே விழுந்த கணக்காக எதுவுமே தெரியாமல் ஏதோ அடினியம் ஏதோ கள்ளிச்செடினாங்க அப்படின்னுட்டு, ஆனால் இதை வாங்கி இப்படி வந்தால் இப்படி வச்சா இப்படி வித்துடலாமா அப்படின்னு நினச்செல்லாம் தொடங்கினாலும் இதில் சக்ஸஸ் ஆக முடியாது. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்டு எந்த தொழிலாக இருந்தாலும் தொடங்கணும், அதுதான் சக்ஸஸுக்கு காரணமாக இருக்கும். Okay, happy gardening.